ஊராய் நின்றவனே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பானே, யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே நுண்ணியரில் தோன்ற ஈசனடி போற்றி, அம்மனடி போற்றி, சிவன் சேவடி போற்ற புலன்குறும்பை கட்டவிழ்த்த வல்லானே, நள்ளிருளில் நாட்டம் பரிபாடும் நாதனே, வருந்த தணிவது நீரே, புண்ணியர் பூசும் வெண்ணீரே நீரே, பாக்கியமாவது நீரே, சூளைப்படுவது நீ திரு ஆலவாயன் திருநீரு, திரு ஆலவாயன் திருநீர்.
ஓகே.
சமஸ்தா துரிதா சயத்வரா ஸ்ரீ வலம்புரி விநாயக பெருமான் பரதேவதா பிரசித்தம் ததேவ கரம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ. ஸ்ரீ கேதாரீஸ்வரர் கௌரி மாதா பூஜா காரிய சித்தி. ஸ்ரீ கேதாரீஸ்வரர் வராகி தேவி பூஜா காரிய சித்தி. வலம்புரி விநாயக பெருமான் ஆசீர்வாதே கரிஷ்யாமஹே. கணானாம் தம் கணபதிக்கும் அவாமஹே கவிம் கவின் அபுபமஸ்வதம் தேவ. ஸ்ரீ வலம்புரி விநாயக பெருமான் ஆவாகயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி. ஓம் நமக ஓம் ஏகதந்தாய நமக ஓம் கபிலாய நமக ஓம் கஜகர்ணாய நமக ஓம் லம்போதராய நமக ஓம் விகடாய நமக ஓம் விநாயகாய நமக ஓம் விக்னராஜாய நமக ஓம் தூமகேதுவே நமக ஓம் கணத்தக்ஷாய நமக ஓம் பாலச்சந்திராய நமக ஓம் கஜனானாய நமக வக்ரதுண்டாய நமக ஓம் சூர்பகர்ணாய நமக ஓம் ஏரம்பாய நமக ஓம் ஸ்கந்தபுரோஜாய நமக ஸ்ரீ மகாகணபதியே நமக. நானாவிதபத்திர பரிமள புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் ஐங்க்ளம் சண்டி அந்தே அந்தினியாய நமக ஓம் ஐங்க்ளம் சண்டி ருந்தே ருந்தினியாய நமக ஓம் ஐங்க்ளம் சண்டி ஜம்பே ஜம்பினியாய நமக ஓம் ஐங்க்ளம் சண்டி மோகே மோகினியாய நமக ஓம் ஐங்க்ளம் சண்டி சம்பே சம்பினியாய நமக ஓம் ஐங்க்ளம் சண்டி அதேகாரிக சித்தியாய நமக ஓம் ஐங்க்ளம் சண்டி வாக்கு விலாசின்யே நமக ஓம் ஐங்க்ளம் சண்டி வராகி நித்ய நிர்மலாய நமக ஓம் ஐங்க்ளம் சண்டி நித்ய நித்ய நிர்மலாய நமோ நம. பிரபஞ்சத்தின் நாயகியாக இருப்பவள் இச்சாசக்தி, நானாசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடியவள். இச்சாசக்தி என்றால் என்ன? மாயையை மனதிலே இருக்கின்ற காம குரோத எண்ணங்களை அழித்து நம்மளை காத்தருள் செய்பவள் இச்சாசக்தி. ஞானாசக்தி என்பவள் நல்ல அறிவினை கொடுத்து மேன்மை கொடு மேன்மை செய்வதற்கான உயர்வனை கொடுப்பவள். நல்ல அறிவு என்பது நமக்கு உயர்வை தரக்கூடியது. ஆகினால் அவளே ஞானாசக்தியாக இருக்கின்றாள். கிரியாசக்தி என்றால் என்ன? புதியதாக ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் தொடங்குவதற்கு கிரியாசக்தியினுடைய அனுகிரகம் நமக்கு இருக்கணும். அப்பதான் கிரியை, கிரியைனா புதுசா உருவாக்குறது. அந்த கிரியாசக்தியாக இருப்பவள் பெரும் சக்தியாக இருக்கின்ற அன்னை வராகி தேவி இந்த அஷ்டவராகி திருக்கோவிலிலே அமர்ந்து அருள்பளிக்கின்றாள். இந்த அஷ்டவராகி திருக்கோவிலிலே இந்த மூடணும்னு நம்ம முடிவு பண்ணும் பொழுது, இந்த கிணத்துல நாங்க குளிச்சிட்டு இருக்கிறோம், இந்த கிணத்தை மூடாதீங்க, இந்த கிணத்துல யாரு குளிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான நோய்களையும் தீர்த்து நோய் இல்லாத உடலை நான் உருவாக்குவேன், புத்திர சந்தான பாக்கியத்தை கொடுப்பேன், திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த கிணத்துல குளிச்சுட்டு அவங்க என்னை வலம் வரும்போது அந்த திருமணத்தை நடத்தி வைப்பேன், கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் கிணத்துல குளிச்சுட்டு என்னை வலம் வரும்பொழுது இந்த திருமணத்தை நடத்தி வைப்பேன் அப்படின்னு சொல்லி அம்பாளுடைய உத்தரவு ஏற்பட்டதுனால இந்த ஆலயத்தை நாம நடத்திக்கிட்டு இருக்கின்ற காலத்துல இந்த கிணத்தை மூடாம இப்ப வரைக்கும் இந்த தீர்த்தவாரி பூஜை ஒவ்வொரு மாசி மாசத்துலயும் நம்ம அம்பாலையும் ஐயாவையும் இந்த கிணத்துக்கு அருகில வைத்து இந்த கிணத்துல இருந்து நீர் எடுத்து இந்த ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் நாம அபிஷேக ஆராதனைகளை செய்து பக்தர்களுடைய உங்களுடைய ஆதரவுடன் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி பைரவர் தீர்த்தவாரி பூஜை வருங்காலத்திலும் சிறப்பாக நடைபெற.
ஜெய ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி, தாயே வராகி, அம்மா வராகி. Photo photo.
திரியம்பயங்கரி அதிபயங்கரி ஆச்சரிய பயங்கரி சர்வஜன பயங்கரி சர்வ துஷ்ட நிவாரண பயங்கரி சகல தோஷ நிவாரண பயங்கரி நமோ.